ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் கமலஹாசனின் அண்ணன் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கமல் பற்றி வெளிப்படையாக பேசியிருக்கின்றனர். அதில் தாங்கள் கமல்ஹாசனுக்காக தான் திருமணம் செய்து கொண்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். அதோடு கமலஹாசனுக்கு நான்கு வயதாக இருக்கும்போது தன்னை பற்றிய ரகசியம் தெரிந்ததால் கமலஹாசன் கதறி அழுதார் என்றும் சாருஹாசனின் மனைவி கூறியிருக்கிறார். அதுபோல் நடிகர் கமலஹாசன் எந்த மேடைகளில் பேசும்போதும் தன்னுடைய அண்ணன் சாருஹாசன் எப்போதுமே எனக்கு அப்பாதான் என்று பேசியிருக்கிறார். அதை உறுதிப்படுத்தும் விதமாக கமலஹாசனின் அண்ணனும் அவருடைய மனைவியும் கொடுத்திருக்கும் பேட்டி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் கமலஹாசனின் அண்ணனும் நடிகருமான சாருஹாசனுக்கு இப்போது தொண்ணூற்றி மூன்று வயதாகிறது. அவருடைய மனைவி கோமலவல்லிக்கு எண்பத்தி மூன்று வயது ஆகிறதாம். ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது சாருஹாசன் தான் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று ஒரு முடிவில் இருந்தாராம். அதற்கு காரணம் இப்போது இந்தியாவில் அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது. அதில் நாமும் கல்யாணம் பண்ணிக்கொண்டு ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டால் குடும்பம் பெருசாகி கொண்டே போகும். எதற்கு இந்த திருமணம் என்று அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தாராம். ஆனால் அந்த நேரத்தில் சாருஹாசனின் அம்மா கர்ப்பமாக இருந்திருக்கிறார். அவருக்கு திடீரென்று பயம் ஏற்பட்டிருக்கிறது. தனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும், அதனால் நீ திருமணம் செய்து கொள் என்று சாருஹாசனிடம் சொல்லியிருக்கிறார். முதலில் சாருஹாசன் திருமணம் செய்ய மறுத்தாலும் பிறகு சரி என்று சொல்லிவிட்டாராம். சாருஹாசன் அந்த நேரத்தில் வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். அப்போதுதான் சாருஹாசன் வீட்டில் கோமலவல்லியை பார்த்திருக்கிறார்கள். கோமலவல்லிக்கு அந்த நேரத்தில் பத்தொன்பது வயது தானாம். அவருக்கும் பெரிய அளவில் திருமணம் செய்து கொள்ள ஆசை இல்லையாம். ஆனால் குடும்பத்தினரின் வற்புறுத்தலினால் இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் கமல் சாருஹாசன் அம்மாவிற்கு பிறந்திருக்கிறார். கமலஹாசனை முழுமையாக கோமலவல்லி தான் வளர்த்திருக்கிறார். நான்கு வயது வரைக்கும் கமலஹாசன் கோமலவல்லி அம்மா என்று கூப்பிடுவாராம். அப்போது கமலஹாசன் அம்மாவும் நீ அவனிடம் உண்மையை சொல்ல வேண்டாம், அவன் உன்னை அம்மாவாக நினைக்கிறான், அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டாராம். ஆனால் வீட்டில் வேலை செய்தவர்கள் கமலஹாசனுக்கு நான்கு வயதாக இருக்கும்போது உண்மையை சொல்லியிருக்கிறார்கள். அதை தெரிந்ததும் கமலஹாசன் ஒரு நாள் முழுக்க இருந்து அழுது கொண்டே இருந்தாராம். அந்த நாளை மறக்கவே முடியாது என்று கோமலவல்லி கூறியிருக்கிறார். அதோடு சாருஹாசனும் எனக்கு என்னுடைய தம்பி கமலஹாசன் என்பது பலமுறை மறந்துவிடும், அவனை என்னுடைய மகனாகத்தான் நானும் பார்த்தேன் என்று கூறியிருக்கிறார். அதுபோல கோமலவல்லி பேசுகையில் என்னுடைய கணவரின் இன்னொரு தம்பி சந்திரஹாசன் தான் எனக்கு குடும்பத்திலேயே நெருங்கிய நண்பர். என்னுடைய குழந்தைகள் மரியாதையாக இருப்பதற்கு காரணம் அவர்தான். அதுபோல சுகாசினி என் குழந்தைகளை நன்றாகவே பார்த்து கொண்டாள். சுகாசினியும் என் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறார் என்று அந்த பேட்டியில் சாருஹாசன் மற்றும் அவருடைய மனைவி பேசியிருக்கிறார்கள்.